வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. அந்த கால தமிழ் சினிமா ஃபீல்டில் வில்லாதி வில்லன்களாகவும் பிரபல கதாநாயகர்களாகவும் காமெடி மேதைகளாகவும் இருந்த பழைய நாடக நடிகர்களில் நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது பேர் அவங்களோட நாடக நாட்களில் அயன் ஸ்திரீ பார்ட் வேஷம் போட்டவங்க தான். இந்த அயன் ஸ்திரீ பார்ட்டுங்கிற வார்த்தை இந்த கால இளைய சமுதாயத்துக்கு புதுசாக தெரியலாம். நாடகத்தில் பெண் வேஷம் போட்டு நடிக்கிற ஆண் நடிகர்களை தான் இப்படி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நாடகத்தில் நடிக்க பெண் நடிகைகள் கிடைக்கிறது கஷ்டம். அதனால ஆண் நடிகர்களே பெண் வேஷத்தை போட்டு நடிச்சாங்க. இப்படி நடித்தவங்களை தான் ஸ்திரீ அயன் பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. சினிமா உலகத்தில் பெரிய நடிப்பு மேதையான நடிகர் திலகம் சிவாஜி கூட அயன் ஸ்திரீ பார்ட் போட்டவர் தான். சினிமா ஃபீல்டுக்கு வந்து பல வருஷங்கள் ஆன பின்னாலையும் அயன் ஸ்திரீ பார்ட் வேஷம் அதிகமாக போட்டு நடித்ததால என்னவோ அவரோட அங்க அசைவுகளில் பெண்மையோட சாயல் கலந்து இருந்துச்சு. இது ஒரு அலாதியான கவர்ச்சியை கொடுக்கிற மாதிரி இருக்கும். பெரிய உச்சத்துக்கு போன கதாநாயகர்களில் அதிகமாக பெண் வேஷம் போட்ட நாடக நடிகர் சிவாஜி தான். சிவாஜி நாடகங்களை பெண் வேஷம் போட்டு நடித்ததை பார்த்த நிறைய பேர் இவங்க உண்மையிலேயே பெண் தானோ அப்படின்னு நினைச்சவங்க அதிகம். முதன் முதலாக பெண் வேஷம் போட்டு சிவாஜி நடித்த வேஷம்னா அது பால ருக்மணி வேஷம்தான். இந்த வேஷம் போட்டு சிவாஜி நடித்தப்ப ஒரு வேடிக்கை நடந்துச்சு. கிருஷ்ணர் ருக்மணியை அடிச்சுட்டு போற மாதிரி பெண் வேஷம் போட்ட சிவாஜியையும் கடத்திட்டு போக சிலர் முயற்சி செஞ்ச சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. சிவாஜி ராமாயணத்துல மயில் ராவணன், அபிமன்யு, பதிபக்தி, மகாபாரதம், கண்டிராஜா, மனோகரா, ரத்னாவளி, நூர்ஜஹான் உட்பட பல நாடகங்களை பெண் வேஷம் போட்டு நடிச்சிருக்கார். இதுல நூர்ஜஹான் வேஷத்துக்கு நிறைய ரசிகர்கள் இருந்திருக்காங்க. மனோகரா பத்மாவதியா நடிச்செல்லாம் கலக்கியிருக்கார். பெண் வேஷமே அதிகமா போட்டு நடிச்சதால தலைமுடிய முழங்கால் வர தொங்குற வரைக்கும் வளர்த்து வச்சிருந்தார். இதை கருணாக கூந்தல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வளர்த்து வச்சிருந்தார் சிவாஜி. கதாநாயகன் ஓடி பிடிக்கிற காட்சிகளை இந்த கூந்தலை இழுத்து பிடிச்சா பெண் வேஷம் போட்ட சிவாஜி தான் கீழே விழுவாரே ஒழிய இழுக்கிறவரோட கையோட அந்த கூந்தல் வராது. இது மாதிரி பெண் வேஷம் போட்டு நடிச்சப்ப ஒரு சமயம் சிவாஜியை நிஜமான பெண் அப்படின்னு நினைச்சு அவரை கடத்திட்டு போக ஒரு இளைஞர் கூட்டம் திட்டம் போட்டாங்களாம். அதுல இருந்து சிவாஜி எப்படி தப்பிச்சார், எந்த ஊர்ல அந்த நாடகம் நடந்துச்சு அப்படிங்கிறத இதுல இப்ப நாம பார்க்கலாம். ஒரு சமயம் மயில் ராவணன் அப்படிங்கிற நாடகம் சிங்கநல்லூர்ல நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நாடகத்துல சிவாஜி செஞ்ச கேரக்டர் சந்திரசேனா. இந்த கேரக்டர்ல சிவாஜி அமர்க்களப்படுத்தினார். நாடகத்தை பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸ் தரப்புல இருந்து இந்த சந்திரசேனா கேரக்டருக்கு ஏக ரெஸ்பான்ஸ். முதல் நாள் நாடகம் நடந்தப்பவே சந்திரசேனாவோட நடிப்பை பார்த்து ரெண்டாவது வரிசையில நான்கு முஸ்லிம்கள் உட்கார்ந்து அடிக்கடி கைதட்டி உற்சாகம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நடிப்பை பார்த்து பாராட்டவும் செஞ்சாங்க. சிவாஜிக்கு கூட ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அப்போ சிவாஜிங்கிற பேர் இல்லை, கணேசன் தான். மறுநாளும் அந்த நாலு பேரும் அதே நாடகத்தை பார்த்து பாராட்டினாங்க. நம்ம நடிப்பு ரசிகர்களை திரும்ப திரும்ப வரவழைக்குதுன்னு கணேசனுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
நடிப்புல இன்னும் மெருகு கூட்டி நடிச்சார். மூணாவது நாளும் அதே மாதிரி அந்த நாலு பேரும் வந்தாங்க. வழக்கம் போலவே அவங்க நடந்துகிட்டாங்க. சிவாஜியும் இது பத்தி நாடக முதலாளிகிட்ட சொன்னார். இதை கேட்ட அவருக்கு மனசுல ஒரு பயம் வந்துச்சு. அவர் ஏதோ சந்தேகப்பட்டார். இருந்தாலும் ஒரு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க ஒரு எச்சரிக்கையா இருக்க வேண்டி அந்த நாடகத்துல யாரும் பார்க்காத ஒரு ஆளை ஒரு ஒற்றன் மாதிரி அனுப்பி வச்சார் முதலாளி. அந்த நாலு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஐடியா பண்ணினார். வேவு பார்த்துட்டு வந்த அவர் சொன்ன செய்தி ரொம்ப திடுக்கடலா இருந்துச்சு. மறுநாள் நாடகம் நடக்கிறப்போ அவங்க கணேசனை அதே பெண் உடையிலேயே தட்டிட்டு போக போறதா பிளான் போட்டு இருக்காங்கன்னு சொன்ன விஷயம்தான் அது. நாடக முதலாளி ஒரு ஐடியா பண்ணினார். அந்த நாடக கம்பெனியில ஜனார்த்தன் ஒருத்தர் இருந்தார். ஆஜானுபாகுவா பீமனை போல இருந்தார் அவர். அவர்கிட்ட விஷயத்த சொன்னாங்க. நாடகம் ஆரம்பமாச்சு. கணேசன் மேடையில தோன்ற வேண்டிய சமயம் பார்த்து அந்த நாலு பேரும் உள்ள வந்தாங்க. ஜனார்த்தனம் கை ஜாடை காட்டி அவங்கள பின்புறம் கூட்டிட்டு போனார். அங்க இன்னும் பல பேர் இருந்தாங்க. அவங்க கிட்ட மிரட்டி விஷயத்தை கேட்க உண்மை தெரிஞ்சது. எல்லாருமே சேர்ந்து அடி பின்னி எடுத்துட்டாங்க. நாடகத்துல பெண் வேஷம் போட்டு நடிக்கிறவங்களுக்கு பல விதமான தொல்லைகள் வரும். இதையெல்லாம் சமாளிச்சுதான் நாடக நடிகர்கள் பொழப்பு ஓடிட்டு இருந்துச்சு அந்த காலத்துல. ஆனா இப்படி பல பிரச்சனைகள் பெண் வேஷம் போட்டு நடிக்கிறப்ப இருந்தாலும் பெண் வேஷம் போட்டு நடிக்கிறப்பதான் நடிப்புல சில நெளிவுகள் சுழிவுகளை தெரிஞ்சுக்க முடியும். அது நடிப்புல பல பரிமாணத்தை காட்டுற அனுபவத்தை கொடுக்குது. இதுதான் நாடகத்துல நடித்த பெரிய நடிகர்களோட கருத்தாகவும் இருக்குது. SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.